நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நமது வேலை வழிகாட்டி சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணிருங்க. மாவட்ட நீதிமன்றத்துக்கான ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒன்பது அலுவலக உதவியாளர், junior bailiff, senior bailiff, exam reader, xerox operator, office assistant, night watchman, sweeper, மசால்சி போன்ற பணியிடங்கள் வந்து கால்பர் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு வந்து கூடிய விரைவில் வந்து எக்ஸாம் வரும். அதுக்கு நீங்கள் வந்து உங்களை வந்து தயார்படுத்திங்க. நம்முடைய ஆன்லைன் டெஸ்ட் பேட்ஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீ மெட்டீரியல் எல்லாமே கொடுக்குறோம். அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தௌசண்ட் ருபீஸ் வந்து பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். டெய்லி வந்து உங்களுக்கு வந்து பிடிஎஃப் மெட்டீரியல் வந்து நாங்கள் வந்து சென்ட் பண்ணிடுவோம். அதை நீங்கள் படிச்சுட்டு ஃப்ரீயாக இருக்கிற டயத்தில் வந்து நீங்கள் வந்து டெஸ்ட் லிங்க் வரும். அதை வந்து நீங்கள் அட்டன் பண்ணி டெஸ்ட் எழுதிக்கலாம். வீட்டில் உள்ள பெண்கள் மற்றும் பார்த்தீங்க அப்படின்னா தனியார் துறையில் வந்து வேலை பார்க்குறவங்க மற்றும் கூலி வேலை பார்க்குறவங்க, இது எல்லாருக்குமே யூஸ் ஆகும். நீங்கள் டெய்லி புக் எடுத்து படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் கொடுக்குற சிலபஸ் வாரி வாரியான பிடிஎஃப் மெட்டீரியல் மட்டும் நீங்கள் படிச்சுட்டு டெஸ்ட் எழுதி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எக்ஸாமில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பாஸ் பண்ணிடுவீங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஹெவியான காம்படிஷன் வந்து இருக்குது. இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் குரூப் ஃபோர் எழுதி முடிச்ச உடனே நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமை தான் வந்து அட்டன் பண்ணுவாங்க. அதனால காம்படிஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கூட இருக்கும். அதனால நீங்கள் பயப்பட வேண்டாம். நம்மளுடைய டெஸ்ட் பேட்ச் லிங்க்ல வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பாஸ் ஆயிருவீங்க. சிலபஸ் வாரியாக இந்த மாதிரி உங்களுக்கு பிடிஎஃப் மெட்டீரியல் வந்து நாங்கள் வந்து சென்ட் பண்ணிடுவோம். நீங்கள் அதை டெய்லி படிச்சுட்டு அன்னன்னைக்கு டெய்லி வந்து நீங்கள் டெஸ்ட் வந்து கொஸ்டின் பேப்பர் டெஸ்ட் உங்களுக்கு வைப்போம். அதை நீங்கள் டெஸ்ட்டு டெய்லி வந்து தினமும் வந்து டெஸ்ட் எழுதி ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். அதே மாதிரி உங்களுக்கு கோர்ட் எக்ஸாமில் எந்தெந்த டவுட் வந்தாலும் அதை நம்ம கிளாஸ்லேயே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கிளியர் பண்ணி கொடுத்துருவோம். அதனால ஃபேக்ஷனால் நம்பிட்டு அதுலேயே டெய்லி போடுற பத்து கொஸ்டின் நம்பிட்டு காலத்தையும் நேரத்தையும் வீணடிக்காதீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்லையும் டெய்லி வந்து டென் கொஸ்டின்ஸ் கொடுக்குற மாதிரி அப்லோட் பண்ணுவோம். நீங்கள் அதையும் வந்து பார்த்துக்கலாம். சிலபஸ் வாரியாக அனைத்து தகவலையும் நீதிமன்றம் சார்ந்த அனைத்து தகவலும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிடிஎஃப் மெட்டீரியலாகவே நம்ம டெஸ்ட் பேஜ்ல இருந்து கொடுக்குறோம். அதில் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க மட்டும் mhc ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய பேரு டிஸ்ட்ரிக்டை வந்து மேற்கண்ட வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். கீழே லிங்க் ஆப்ஷனில் அந்த வாட்ஸ்அப் நம்பர் வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் அதற்கு நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நாட்கள் மிகவும் குறைவாக தான் இருக்குது. exam date எந்த தேதியில வரும் அப்படின்னு நிறைய பேர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கேட்டிருந்தீங்க.
exam date பார்த்தீங்க அப்படின்னா பத்து பதினொன்று ஆகஸ்ட் மாதம் பத்து மற்றும் பதினொன்றாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா junior bailiff மற்றும் சீனியர் bailiff எக்ஸாமினர் போன்ற தேர்வுக்கும் டிரைவர் போஸ்டிங் அப்படிங்கிற தேர்வுக்கும் வந்து இந்த பத்து பதினொன்றில் வந்து exam date இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பதினேழு மற்றும் பதினெட்டு ஆகஸ்ட் பதினேழு பதினெட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஓஏ மற்றும் ஸ்வீப்பர், வாட்ச்மேன் போன்ற பணியிடங்களுக்கான எழுத்து தேர்வு நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தேதியில தான் இருக்கு. இன்னும் மாதங்கள் வந்து இரண்டு மாதங்கள் கணக்கு தான் இருக்குது. அதுக்குள்ள நீங்க வந்து எக்ஸாமுக்கு வந்து உங்களை தயார்படுத்திக்கினா மட்டும்தான் இந்த வேலை வாய்ப்பை உங்க சொந்த ஊர்ல வந்து வாங்க முடியும். அதனால யோசிக்காதீங்க. இந்த இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து லேட்டாக வந்து ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கிளாஸ் டெஸ்ட் பேஜ் வந்து ஜாயின் பண்ண முடியாது. அதனால மறக்காம இப்பயே நீங்கள் வந்து டெஸ்ட் பேஜில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆகஸ்ட் இரண்டாவது வாரம் அல்லது மூன்றாவது வாரத்தில் வந்து இந்த தேர்வு வந்து தொடங்கும். அதனால நாட்கள் மட்டும் குறைவாகத்தான் இருக்குது. அதனால இப்போ இருந்தே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த சேனலை உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.